வாழ்க்கையில் சில சம்பவங்கள்
நம்மை ஆச்சரியப்படுத்திவிடும். தெய்வத்தில் நம்பிக்கை வைத்து மனமார சிந்திப்பது உயிரையே காப்பாற்றும் என்கிற ஒரு அதிசயக் கதை இது. ஒரு கிராமத்தில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவர் வாழ்ந்தார். ஒரு நாள் மாலை பக்கத்து ஊரிலிருந்து வந்த ஏழை விவசாயி ஒருவர் தனது ஜாதகத்தை காட்டினான். ஜோதிடர் அதை கணிக்கத் தொடங்கினார். ஆனால் அந்த ஜாதகத்தில் தெரிந்த தகவல் அவரை அதிர்ச்சியடைய வைத்தது. அன்றைய இரவு 8 மணிக்குள் அந்த விவசாயிக்கு மரண அபாயம் வரப்போகிறது என்று அவர் கணித்தார். இன்னும் சில மணி நேரமே இருந்தது. அதை நேராகச் சொல்ல தைரியம் வரவில்லை. அதனால், நாளை காலையில் வா, உன் ஜாதகத்தை நான் சரியாக கணித்து வைத்திருப்பேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்.
விவசாயி சென்றவுடன்
ஜோதிடரின் மனைவி அடுப்படையிலிருந்து வந்தாள். இப்போ வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் அனுப்பிவிட்டீர்கள் என்று கேட்டாள். அப்போது ஜோதிடர் சொன்னார், அவரின் ஆயுள் இன்றிரவோடு முடிகிறது. அதைச் சொல்ல எனக்கு மனசாட்சியே வரவில்லை. அவர் உயிரோடு இருந்தால்தான் நாளை வர முடியும். இனி பகவான் என்ன செய்கிறாரோ அதுதான் நடக்கும். ஜோதிடரின் வீட்டிலிருந்து புறப்பட்ட விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்குப் போகத் தொடங்கினார். திடீரென மேகங்கள் சூழ்ந்து மழை கொட்ட ஆரம்பித்தது. அவர் வேகமாக நடந்தார். ஆனாலும் மழை பிடித்துக் கொண்டது. அந்த நேரத்தில் தொலைவில் ஒரு பாழடைந்த சிவன் கோவில் தெரிந்தது. உடனே அங்கே ஓடிச் சென்றார். மண்டபத்தில் நின்று மழையைத் தவிர்த்தார்.
அந்த கோயிலை பார்த்ததும்
மனதில் பெரும் வருத்தம் வந்தது. ஒரு காலத்தில் இங்கே வழிபாடுகள் நடந்திருக்கும். இன்று இப்படி பாழடைந்திருக்கிறது. எனக்கு பணம் கிடைத்தால் முதலில் இந்த கோயிலை புதுப்பிப்பேன் என்று நினைத்து கொண்டார். களைப்பால் தூங்கிவிட்டார். அவரது கனவில் அந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம், பிரகாரங்கள் அனைத்தும் மிளிரத் தொடங்கின. வேதியர்கள் வேதம் ஓதி கலசங்கள் ஊர்வலமாக வந்தன. பெரும் பக்தர்கள் கூட்டம் கும்பாபிஷேகத்தை கண்டதில் ஆனந்தமடைந்தனர். அவரும் சிவபெருமானின் திருமேனியை அருகில் சென்று வழிபட்டார்.
அந்த கனவின் நடுவே
திடீரென்று சத்தம் கேட்க அவர் விழித்துக் கொண்டார். பார்த்தார். அவர் இருந்த இடத்தில் ஒரு பாம்பு அவரை கொத்தத் தயாராக இருந்தது. அவர் பதறி எழுந்து ஓடினார். அவர் வெளியேறியவுடன் அந்த மண்டபம் முழுவதும் இடிந்து விழுந்தது. மொத்த கட்டிடமும் தரைமட்டமானது. அதிர்ச்சியில் நடுங்கிய அவர் கையில் இருந்த கடிகாரத்தை பார்த்தார். அந்த நேரம் சரியாக 8 மணி. மறுநாள் காலையில் விவசாயி மீண்டும் ஜோதிடரை பார்த்தார். அவரை உயிரோடு கண்ட ஜோதிடர் அதிர்ச்சி அடைந்தார். நூல்களை ஆராய்ந்தார். அதில் எழுதப்பட்டிருந்தது, இப்படிப்பட்ட மரணக்கண்டத்திலிருந்து உயிர் தப்ப ஒருவர் சிவன் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று.
அவர் சிந்தித்தார்.
ஏழை விவசாயியால் அது சாத்தியமில்லை. அப்போது விவசாயி சொன்னான், நான் அந்த பாழடைந்த கோயிலில் தூங்கினேன் ஐயா. கனவில் அந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்தது போலவே காட்சிகள் வந்தது. பிறகு மண்டபம் இடிந்து விழுந்தது. அந்தச் சொல்லைக் கேட்டவுடன் ஜோதிடருக்கு எல்லாமே புரிந்தது. மனதில் தோன்றிய தெய்வ பணி, உள்ளத்தில் எழுந்த பக்தி எண்ணம் கனவாக இருந்தாலும் அது மனிதனை மரணத்திலிருந்து காப்பாற்றும். அதனால்தான் நம் மனதார செய்யும் தெய்வ சேவை அந்த மரணத்தையே தள்ளி போடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆன்மீக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.